ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய குணம் அட்வென்ச்சரஸ்னஸ், துணிந்து செயல்படுதல். பொதுவாக ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்லை, அழுதவனுக்கு வெட்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்க்கையில் நிறைய சுச்சுவேஷன்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ஒரு சில சூழ்நிலைகள் புதுசாக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப கஷ்டமானதாக தோணும், அன்யூஷுவலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அசாதாரண சூழ்நிலைகள், அந்த பிரச்சனைகளை கூட எப்படியாவது நம்ம தாண்டிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதை செய்யறதுக்காக முற்படுறது தான் துணிஞ்சு செயல்படுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த மாதிரி செயல்படக்கூடியவர்கள் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு கூட கொஞ்சம் தயாராக இருப்பாங்க. ஏன்னா செய்யறதுனால என்ன ரிசல்ட் வரும், வெற்றி கிடைக்குமா இல்லை தோல்வி அடைய போகிறோமா, அது எதுவுமே வந்து ஒரு கிளியராக உங்களுக்கு முன்னாலேயே ஒரு பிக்சர் இல்லாமல் வந்து இருந்துகிட்ருக்கும். பட் செய்யணும் அப்படின்னு துணிஞ்சு நின்று செய்வாங்க. ஏன்னா அவங்க மனசில் இருக்க அவங்களுக்கு தெரியும், பயந்தாலும் எதுவும் ஆக போகிறதில்ல, செய்யாமல் இருந்தாலும் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. ஸோ பெட்டர் நம்ம என்ன பண்ணலாம், துணிஞ்சு செஞ்சு தான் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஆசையோடு அவங்க செய்யறதுக்கு முற்படுவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாருமே போகாத ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்காக ஈடுபடுறது, இல்லை யாருமே இது வரைக்கும் செய்யாத ஒரு காரியத்தை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதற்காக காரியத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் தான் நம்ம துணிஞ்சு செயல்படுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி காரியம் செய்கிறப்ப அவங்களுக்குள்ள ஓகே ஃபைன், நம்ம இந்த காரியத்தில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா சந்தோஷம், தோல்வி அடைஞ்சிட்டோம்னாலும் ஓகே பல புதிய விஷயங்களை நம்ம கற்றுப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல நம்பிக்கையோட, ஒரு தன்னம்பிக்கையோட அவங்க அந்த காரியத்தில் வந்து ஈடுபடுவாங்க. ஏன்னா துணிஞ்சு செயல்படுறது நமக்கு வாழ்க்கையில் புது புது நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். ஒரு முறை விவேகானந்தர் அவருடைய நண்பர் மற்றும் நண்பருடைய மனைவி மூணு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல நடந்து வந்துட்டே இருந்தாங்க. இப்போ திடீர்னு அவங்க மூணு பேர் நடக்கிறதுக்கு பின்னால ஒரு மாடு அவங்கள துரத்திக்கிட்டு வருது. அந்த மாடு அவ்வளோ வேகமாக வருது. அதோட ஸ்பீடை பார்த்தே அந்த நண்பருடைய மனைவி மயக்கம் போட்டு அப்படியே விழுந்துடுறாங்க. இப்போ தன்னுடைய ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, இப்படி இருக்காங்களே அப்படின்னு அவங்கள கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த மாட்டோட வேகத்தை பார்த்து அந்த விவேகானந்தருடைய நண்பர் பயந்து போய் அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கிறார். இப்போ விவேகானந்தர் ஆனா கொஞ்சம் கூட இப்படி அப்படி அசையாம அப்படியே திரும்பி அப்படியே ஆணி வேர் போல ஸ்ட்ராங்கா அப்படியே பார்வையை கொஞ்சம் கூட அசைக்காம நின்னுடுறார். இப்ப மாடு மயங்கி விழுந்த அந்த மனைவி மற்றும் நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த விவேகானந்தர், இவங்க ரெண்டு பேரையுமே விட்டுட்டு ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த விவேகானந்தருடைய நண்பரை துரத்த ஆரம்பிக்குது. அந்த நண்பரும் பயந்து போய் ஒரு வழியா ரொம்ப தூரமா இருக்கக்கூடிய ஒரு கட்டட வேலைப்பாடு நடக்கக்கூடிய ஒரு இடத்துல உள்ளார நுழைஞ்சு எப்படியோ தப்பிச்சிடுறார். அந்த வேலை பண்ற இடத்துல நிறைய பேர் ஒர்க்கர்ஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாடை கட்டி போட்டுடுறாங்க. இப்போ விவேகானந்தருடைய நண்பர் ரொம்ப அப்படியே ஆச்சரியப்படுறார்.
எப்படிடா இந்த மாதிரி ஒரு டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷனில் கூட இவர் எப்படி அப்படியே நிற்கிறார் கொஞ்சம் கூட பயப்படாமல் அப்படின்னு விவேகானந்தர்கிட்ட வந்து கேட்குறாரு, எப்படி நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு. விவேகானந்தர் சொல்கிறார், நான் ஒன்றுமே பண்ணல, நான் எப்பயும் போல் சரி எது வந்தால் வரட்டும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நான் தைரியமாக நின்னேன், அவ்வளோதான், நான் வேறு எதுவும் பண்ணல அப்படின்றார். பொதுவாக பாருங்கள், விலங்குகள் பயப்படக்கூடியவங்களை பார்த்து தான் அது ரொம்ப, அதாவது ஓடக்கூடியவங்களை பார்த்து அது ரொம்ப திரு பின்னால் துரத்திட்டே வரும். ஆனால் நிற்கிறவங்கள பார்த்து தைரியமாக நின்றுட்டாங்க அப்படின்னா அது அவங்கள ஒன்றுமே பண்ணாது. நேயர்களே, அதே மாதிரி தான் வாழ்க்கையில் கூட நிறைய பிரச்சனைகள், விஷயங்கள் நம்ம ஒவ்வொருத்தரையும் துரத்திட்டு வந்துட்டே இருக்கு. நம்ம ஓடிட்டே இருக்கோம், அது துரத்திட்டே இருக்கு. ஆனால் ஒரே ஒரு முறை, ஜஸ்ட் ஒன்லி ஒன்ஸ், ஒரு முறை தைரியமாக நின்று தான் பாருங்களேன், அப்போ ஆச்சரியப்படுவீங்க. வரக்கூடிய பல பிரச்சனைகள் தைரியமாக நிற்கிற நம்மளை பார்த்து அது காணாமல் ஓடியே போயிடும். எப்படியும் வீக்காக இருக்கக்கூடியவர்கள், கோழையர்கள் ஜெயிக்க போகிறது கிடையாது. ஸோ நாம் தைரியம் வச்சு நம்பிக்கையோட வரக்கூடிய அந்த விஷயத்த துணிஞ்சு ஃபேஸ் பண்ணலாமே, பயத்தை எதிர்நோக்கலாமே, அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணலாமே. அப்போ நிச்சயமாக நமக்கு வெற்றிங்கிறது கை கூடும். ஸோ வெற்றி அடையலாம், மகிழ்ச்சியோட வாழலாம். நன்றி. ஓம் சாந்தி.